ஆஹா, இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா.
யாராவது ஒருத்தர் நம்முடைய கருத்துக்கு பதில் கருத்து சொன்னாலோ மாற்று கருத்தை முன்வைத்தாலோ நாம என்ன பண்ணுவோம்? மறுபடியும் அவங்களுக்கு பதில் சொல்லுவோம். பதில் தெரியலையா, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா கடந்து வந்துருவோம். ஆனா நம்ம LOUD SPEAKER அக்கா என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
No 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 bad bad. No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், மம்மி பாவம், டாடியும் பாவம். No only put. Stop stop, never never.
அட ஆமாங்க, பார்க்கதான் அந்த புள்ள ரொம்ப நாகரிகமா அறிவுபூர்வமா பேசுற மாதிரி இருக்கும். அதை நம்பி பல பேர் அந்த பொண்ணுகிட்ட தனிப்பட்ட முறையில தொடர்பு கொண்டு தங்களுடைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் கேட்க போயிருக்கிறாங்க.
அட பாவிகளா, 6 மணிக்கு மேல அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
politalks நண்பரோட வீடியோவுக்கு பிறகு நம்ம LOUD SPEAKER அக்காவோட தீவிர ஃபாலோவர் ஒருத்தர் இன்ஸ்டாகிராம்ல தனிப்பட்ட முறையில அவங்கள தொடர்பு கொண்டு பெரியார் மணியம்மை திருமணத்தை பத்தி தவறான தகவலை சொல்லிட்டீங்களே அப்படின்னு ரொம்ப மரியாதையா கேட்டு இருக்கிறாரு. அதுக்கு அவங்க கொடுத்த பதில் இருக்கே, எப்பா,
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ, 7-8 தலைமுறையை தோண்டி எடுத்தாடா கிழிக்கிறது.
கேட்ட கேள்விக்கு மரியாதையா பதில் சொல்லி இருக்கலாம். அதை விட்டுட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில அர்ச்சனை பண்ணி இருக்கிறாங்க. நீங்க நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், நீங்களே அந்த குரல் பதிவை கேளுங்க.
அறிவு கெட்ட தற்கொலை போனே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா? லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, லூசு போனேன். இல்லை என்னைய வந்துட்டு ஃப்ராடு கார்டு பண்ணுன்ற லூசு நீ, தற்கொலை நீ. இல்லை சொல்லு. 1950ல் தான் வந்துட்டு அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறாங்க. அந்த நாளை தான் குடியரசு தின விழாவாக கொண்டாடுறோம். அது வரைக்கும் பிரிட்டிஷ்காரன் எழுதின சட்டத்தை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோன்ற அறிவு கூட இல்லை. அதுவும் இல்லாமல் பொண்ணுங்களுக்கு தந்தை வழி சொத்துல உரிமையே கிடையாதுன்ற அறிவு இல்லை உனக்கு. 1956ல் தான் பெண்களுக்கு சொத்துரிமையே கொண்டு வராங்க இந்திய அரசாங்கத்தில், சுதந்திர இந்தியாவில். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெண்களுக்கு சொத்துல வந்துட்டு தந்தை வழி சமூகம், தந்தை வழி அதில் வந்து சொத்துரிமையே கிடையாதுன்றது தெரியல உனக்கு. அப்போயும் 1956ல் கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் பெருமளவில் பேசப்படல, பெருமளவில் இப்போ எங்கே எந்த இடங்கள்லையும் பரவாயில்ல. தமிழ்நாட்டில் 1989ல் கலைஞர் ஆட்சியில் தான் வந்து பெண்களுக்கு சொத்துல சம பங்கு இருக்குது, தந்தை வழி சொத்தை வந்து அனுபவிச்சுக்கலான்ற அறிவும் இல்லை உனக்கு. 1956க்கு முன்னாடி வரைக்கும் பிரிட்டிஷ் அரசாங்கத்துலேயும் சரி, சுதந்திர இந்தியாவிலையும் சரி, விதவை பெண்களுக்கோ மனைவிக்கோ வந்துட்டு கணவன் சொத்துல தான் பங்கு எடுத்துக்கிற உரிமை இருந்துச்சே தவிர அப்பனோட சொத்துல பங்கு எடுத்துக்கிறதுக்கான உரிமை கிடையாது. அப்போனா மணியம்மை எப்படி உனக்கு வந்து பிள்ளையா தத்தெடுக்க முடியும்? தந்தை வழி சொத்துல வந்து பெண்களுக்கு வந்து சமபங்கு இல்லைங்கும் போது எப்படி பிள்ளையா தத்தெடுக்க முடியும்? லூசு நீ.
கர்ம கர்ம, இருங்க பாஸ், இருங்க இருங்க. நெருப்புல சுட்டா ஆறிரும், வெறுப்புல திட்டினா ஆறாதுன்னு ஒரு காலத்துல கண்ணதாசனே சொல்லியிருக்காரு பாஸ்.
ஏமா மதுரைக்காரங்க அப்படின்னா ரொம்ப அன்பா பாசமா பணிவா பேசுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு இருக்கிறேன், இன்னும் ஏன் நேர்லயே பார்த்து இருக்கிறேன். ஆனா நீ என்ன இவ்வளவு ஆபாசமா பேசுற? உன்னால மதுரைக்கும் கேவலம், மதுரை மக்களுக்கும் கேவலம்.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க. போடா, மூஞ்சி லட்சக்கார துப்பிடுவேன்.
பேசும்போது அவ்வளவு தகவலை சொல்ற, அதை கொஞ்சம் மரியாதையா சொல்லி இருக்கலாமே. உன்னையும் ஒரு ஆளா மதிச்சு உங்ககிட்ட ரொம்ப மரியாதையா பணிவா ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கிறாரு, அவருக்கு ரொம்ப மரியாதையாவே பதில சொல்லி இருக்கலாம். அதை விட்டுட்டு இவ்வளவு ஆபாசமா பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வந்துச்சு? இந்த அம்மா இப்பதான் இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. தனிப்பட்ட முறையில யாரு கேள்வி கேட்டாலும் எப்பவும் இப்படிதான் பேசுவாங்க.
இதே வேலையாத்தான் அலையிறானா?
இது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு கேக்குறீங்களா? ஏற்கனவே ஒரு தடவை நம்முடைய தம்பி ஒருத்தர் திருக்குறளுக்கு முதன் முதலாக மாநாடு நடத்தியது திருக்குறளார் வி முனுசாமியா இல்லனா ஈவேராவா என்ற பிரச்சனையில அந்த புள்ளைய தனிப்பட்ட முறையில தொடர்பு கொண்டு தன்னுடைய கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அதுக்கும் இப்படிதான் மரியாதை குறைவா பேசினாங்க.
கிளாமரப்பில் சேமப்பில் உன்னையும் விட்டு வைக்கல அந்த குரங்கு.
அதனால இன்னைக்கு ஒருத்தர் அடிபட்டு வந்திருக்கிறாரு தெரியுமா, அது அவருக்கு மட்டுமேயான அனுபவம் கிடையாது. ஏற்கனவே நமக்கும் அந்த அனுபவம் கிடைச்சிருக்கு, நமக்கும் அந்த ஆபாச அர்ச்சனைகள் நடந்திருக்கு.
Why blood? Same blood.
நீங்களே அந்த குரல் பதிவையும் கேட்டுட்டு வாங்க.
ஸ்டோரியில நல்லா மாத்தி மாத்தி கதறீங்க போல, கதறுங்க, எனக்கு அதான் வேணும், நல்லா கதறுங்க. என்ன சொல்றது, உங்களுக்கு வந்து பொதுக்கூட்டத்துக்கும் மாநாடுக்கும் வித்தியாசம் தெரியாது. சரி, அதுவே மாநாடே நடத்திட்டாரு முனுசாமி வந்து மாநாடே நடத்திட்டாரு வச்சுக்குவோம், நானே தப்பாவே சொல்லிட்டேன். ஆனா எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்ததே வந்துட்டு பெரியார் தான், அதுவே உங்களுக்கு தெரியாது. ஆனா வந்துட்டு இந்தியாவிலேயே அதுலயும் தமிழ்நாட்டிலேயே வந்துட்டு திருக்குறள் அவ்வளோ பெரிய உலக பொதுமுறையா சொல்லப்படுற திருக்குறளே வந்துட்டு விமர்சனம் பண்ற ஒரு தெம்பும் திராணியும் பெரியாருக்கு மட்டும்தான் இருந்துச்சு. அது வந்து எதுக்காண்டி சொன்னாருன்றதும் பெரியாரை முழுசா படிச்சவங்களுக்கு தான் தெரியும். உங்க நொன்னை மாதிரி
எடி செருப்ப நாய்.
ஃபர்ஸ்ட் எனக்கு அவங்க யாருன்னே தெரியாது. அதுக்கப்புறம் வந்துட்டு தம்பிகள் வந்து 50,000 ரூபாய் மாசம் மாசம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வந்து விருப்பப்பட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லலை பெரியார்.
எத்தனை தடவைடா இதே கேள்வியை கேட்பீங்க?
ஊரறிய உலகமறிய இவன் என் பொண்டாட்டின்னு சொன்னாரு. உங்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பெரிய ஆள் ஆயிருவீங்க. அதனால விளக்கம் கொடுக்காம இருக்கிறது தான் கரெக்டு.
இதுதான் நம்ம திராவிடிய பசங்க கிட்ட இருக்கிற ஒரே பிரச்சனை. அவங்கள நோக்கி யாராவது ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டா உடனே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம கேள்வி கேட்டவனோட தனிப்பட்ட வாழ்க்கையை நோன்றது. அது மாதிரிதான் அண்ணன் சீமானோட தம்பி தங்கைகள் யாராவது ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டுட்டா போதும், உடனே இந்த திராவிடிய பசங்க அண்ணன் சீமானோட தனிப்பட்ட வாழ்க்கையை இழுத்து வச்சு பேச ஆரம்பிச்சிருவானுங்க.
கமா இல்ல
அரசியலா ஏதாச்சும் பேசுறோமா, விவாதம் நடத்துறோமா, அதை பத்தி பேசுங்கடா அப்படின்னா அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் அண்ணன் சீமானோட தனிப்பட்ட வாழ்க்கையவே நோன்றது, இதுதான் நீங்க கத்துக்கிட்ட அரசியல் நாகரிகமா? அண்ணன் சீமான திட்டி தான் பல பேர் கஞ்சி குடிக்கிறான், பொழைச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்படிதான் இந்த புள்ளையும் பொழைக்கணும் அப்படின்னா பொழைச்சிட்டு போட்டோமே.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
சரி, நாம மறுபடியும் இந்த பிரச்சனைக்கே வரலாம். ஏற்கனவே இவங்க நம்முடைய அண்ணன் சீமான பத்தியும் கட்சி உறவுகளை பத்தியும் மரியாதை குறைவா ஆபாசமா பேசி இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்ச பிறகும் கூட, அந்த குரல் பதிவு என் கையில இருந்தும் கூட நான் ஏன் தெரியுமா அதையெல்லாம் வெளியிடாம இருந்தேன்? தனிப்பட்ட முறையில நம்ம கிட்ட ஒருத்தர் பேசின பேச்சுக்களை பொது வெளியில வெளியிடுறது நாகரிகம் கிடையாது அப்படிங்கறதுனால தான் அவங்க சொன்ன தவறான தகவலுக்கு மட்டும் பதில் சொன்னேன். ஆனா இவங்க இப்படிதான் எல்லார்கிட்டையும் ஆபாசமா பேசுவாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு இவங்களோட லட்சணத்தை ஊர் உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேணாம். அதுக்காகத்தான் இந்த காணொளி.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஒய்யார கொண்டையான் தாழம் பூவான் உள்ள பார்த்தா ஈரும் பேணுமா இருக்குமா. அது மாதிரி இந்த புள்ள பாக்குறதுக்கு தான் நாகரிகமா அறிவுபூர்வமா பேசுற மாதிரி இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளவு தற்குறித்தனத்தோட வஞ்சகம் பிடிச்ச நச்சு எண்ணத்தோட தான் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்நியன் மாதிரி அவங்களோட தற்குறி திராவிட ஃபாலோவர்ஸுக்கு அறிவாளி மாதிரியும் அவங்கள விமர்சிக்கிறவங்க, கேள்வி கேட்கிறவங்க இவங்களையெல்லாம் ஆபாசமா திட்டுற மாதிரியும் ரெண்டு முகத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அத்தனையும் நடிப்பா? சொல்லு லதா, நடிப்பா?
இல்லை இல்லை இல்லை.
கடைசியா ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் சொல்லிக்கிறேன். நம்மளை யாராவது ட்ரிகர் பண்ணி வெறுப்பேத்தி கோபப்படுத்தினா நிச்சயமா நமக்கு கெட்ட வார்த்தை வரும். அது மனித இயல்பு. ஏன் நானே கூட கோபத்துல பல பேரை கெட்ட வார்த்தையில திட்டி இருக்கிறேன். ஆனா அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு என்னுடைய தவறை உணர்ந்து அவங்க கிட்ட மன்னிப்பையும் கேட்டு இருக்கிறேன். சில நேரங்கள்ல அந்த மன்னிப்பு கேட்க முடியாம கூட போயிருக்குது. அந்த குற்ற உணர்ச்சி இன்னைக்கு வரைக்கும் என்ன உறுத்திக்கிட்டே இருக்கு. அதே நேரத்துல நம்மை மதித்து நமக்கு உரிய மரியாதையை கொடுத்து நம்ம கிட்ட வந்து கேள்வி கேட்கிறவங்களை கெட்ட வார்த்தையில பேசுறது சரியா, அறமா, நியாயமா? சத்தியமா கிடையாது. இதுக்கு பிறகாவது நீ உன்னை திருத்திக்குவ, மாத்திக்குவ அப்படின்னு நம்புறேன். பார்க்கலாம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.